இந்த பாருங்க கல்லுப்பு பாக்கெட்டு. நம்ம கல்லுப்பு வறுக்க போகிறோம். மண்ணு சட்டியில் போட்டு வறுக்கிறோம். இரும்பு சட்டிலையும் வறுப்பாங்க, ஆனால் நான் மண்ணு சட்டியில் தான் வறுக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு நீர் இருக்கும், அதை இந்த மண் சட்டி உறிஞ்சிக்கும். இப்போ வறுக்கும் போது அந்த நீர்த்தன்மை போயிடும்பாங்க. எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்தில் வந்து இந்த சித்தா வைத்தியம் மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. அதில் வந்து சொல்கிறது வந்து தாத்தா என்ன சொல்லுவாங்க, உப்பை வறுத்து நெய்யை உருக்கி மோரை நீத்து தண்ணியை பெருக்கி, தண்ணியை பெருக்கினா தண்ணியை சுடுதண்ணியாக வச்சு, புளி நான் சுட்டது இல்லைங்க, அதுக்கு பதிலாக இப்போ நான் கொடும்புளி வாங்கிட்டேன். இது வந்து உப்பை வறுக்கிறோம். இதில் கொஞ்சம் கூட கம்மியாக போனால் கூட நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. ரொம்ப நல்லதுங்க இந்த உப்பு. அதே மாதிரி எல்லாரும் நான் நிறைய வீட்டில் பார்த்தேங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தூள் உப்பு வாங்கி வச்சுக்கிட்டு ஸ்பூனில் எடுத்து போடுறாங்க. அது போடக்கூடாது. எப்பயும் உங்களுக்கு கையில் காசு நிற்கணும், மகாலட்சுமி கடாட்சியம் வரணும் நமக்குன்னா உப்பை கையில் தாங்க எடுத்து போடணும். நீங்கள் வந்து கையில் எடுத்து போட போட உப்புக்கும் கைக்கும் உறவாடல் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போதாங்க நல்லது, நல்லாவும் இருக்குங்க. ஏன் கொஞ்சம் எடுத்து போடுங்க, பத்தலைன்னா அடுத்து இன்னும் கொஞ்சம் எடுத்து போடுங்க. கல்லுப்பு போட முடியாததுக்கு வேணால் தூள் உப்பு போட்டுக்கோங்க, ட்ரையான பொருளுக்கு போடுறப்ப. மற்றபடி கல்லுப்பு தாங்க போடணும், கல்லுப்பு தாங்க யூஸ் பண்ணணும். நீங்கள் கல்லுப்பு வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி நெய் எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் பெருகும். வீட்டில் லக்ஷ்மி தங்குவாள், சந்தோஷப்படுவாள், லக்ஷ்மி வாசம் பண்ணுவாள். இந்த படபடபடன்னு பொரியுது பார்த்தீங்களா உப்பு, இதுதாங்க பக்குவம். பொரிஞ்சதுன்னா அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இதை தட்டி ஆற வச்சு பீங்கான் ஜாடியில் போடணுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஜாடியில் போட்டு வைக்கணும். பிளாஸ்டிக் பாத்திரத்துலையோ வேற எதுலையும் போடக்கூடாது. கண்ணாடியில் போடலாம், மரத்தில் போடலாம், இந்த மாதிரி பீங்கான் பொருளை போடலாம். ரொம்ப நல்லதுங்க வீட்டுக்கு.
ஓகே மக்களே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கமெண்டில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்கிறோம். ஓகே மக்களே, thank you.